He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
கட்டாக்கில் south ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியா நூற்றி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இது ஒரு உலக சாதனை வெற்றியாக பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இந்தியா நூற்றி எழுபத்தஞ்சு ரன்கள் அடித்தாங்க. இதில் ஹர்திக் பாண்டியா இருபத்தெட்டு பந்துக்கு ஐம்பத்தொம்போது ரன்கள் அடித்து பிரமாதப்படுத்தினாப்புல. இதை தொடர்ந்து இறங்கின சவுத் ஆப்பிரிக்கா எந்த பேட்ஸ்மேனுமே நிலையா நின்று ஆடலை. வர்றதும் போகிறதும் வர்றதும் போகிறதுமா சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சிட்டாங்க. இந்தியன் பவுலர் ஃபுல் டாமினேட் பண்ணிட்டாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. அர்ஷ்தீப் சிங், பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா ஆளுக்கு ரெண்டு விக்கெட்டாக பிரிச்சுட்டாங்க. எழுபத்தி நாலு ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்காவை சுருட்டி வீசிட்டாங்க. நூற்றி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செஞ்சிட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரீத் பும்ரா ஒரு செம்மையான சாதனையை படைச்சிருக்காப்புல. என்ன அப்படின்னா, டி டுவெண்ட்டி போட்டிகளில் நூறு விக்கெட்டுக்கு மேலே எடுத்த இரண்டாவது இந்தியன் பவுலர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. ஏற்கனவே முதல் ஆளாக இருக்கிறது அர்ஷ்தீப் சிங், அறுபத்தெட்டு போட்டிகளில் நூற்றி ஏழு விக்கெட்டுகளை எடுத்திருக்கான் மனுஷன். அதை விட மூணு வகையான ஃபார்மேட்லையும், ஒரு நாள், டெஸ்ட், டி டுவெண்ட்டி இந்த மூணு வகையான ஃபார்மேட்லையும் நூறு விக்கெட்டுகளை கடந்த முதல் இந்தியர் அப்படிங்கிற ஒரு அரிய சாதனையை பும்ரா படைச்சிருக்காப்புல. உலக அளவில் அஞ்சாவது பவுலராக இந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. முதல் நான்கு இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் இடத்துல மலிங்கா, ரெண்டாவது இடத்துல நியூசிலாந்தை சேர்ந்த சவுத்தி, மூணாவது இடத்துல பங்களாதேஷை சேர்ந்த சகிப் அல் ஹசன், நாலாவது இடத்துல பாகிஸ்தானை சேர்ந்த சகின் அஃப்ரிடி, அஞ்சாவது இடத்துல இந்தியாவை சேர்ந்த பும்ரா. மூணு வகையான ஃபார்மேட்லையும் நூறு விக்கெட்டுகளை கடந்த அஞ்சாவது பிளேயர், உலக அளவில் அஞ்சாவது பிளேயர் அப்படிங்கிற ஒரு அரிய சாதனையும் பும்ரா படைச்சிருக்காப்புல. அடுத்ததாக திலக் வர்மா, மிக குறைவான வயதுல ஆயிரம் ரன்களை கடந்த இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை திலக் வர்மா படைச்சிருக்காப்புல. நேற்றைய போட்டியில இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்ததன் மூலம். ஏற்கனவே இந்த சாதனை அபிஷேக் சர்மாட்ட இருந்துச்சு. இருபத்தஞ்சு வருஷத்துல அடிச்சதுதான் இந்தியாவுடைய மிக இளம் வயதுல ஆயிரம் ரன்களை டி டுவெண்ட்டி போட்டியில கடந்த வீரரா அபிஷேக் சர்மா இருந்தாப்புல. அந்த ரெக்கார்டை திலக் வர்மா உடைச்சிருக்காப்புல. இப்ப சீரீஸ்ல ஒண்ணுக்கு ஜீரோ அப்படின்னு லீடுல இருக்கிறாங்க. அடுத்தடுத்த போட்டிகளை பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.